يطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
ஆலிமா கோர்ஸ் இவர்கள் முதல் வருடத்தில் ஏறத்தாழ ஒரு 8 கிதாபுகள் அரபியிலே ஓதி இருக்கிறார்கள். இரண்டாவது வருடமும் ஒரு 8-9 கிதாபுகள் ஓதி இருக்கிறார்கள். மூன்றாவது வருடமும் ஒரு 8 கிதாபு அளவிற்கு ஓதியிருக்கிறார்கள். எங்களுக்கு நாங்கள் அரபிக் கல்லூரியில் ஓதுகிற பொழுது எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை எங்களை எல்லாம் எப்படி உருவாக்கினார்களோ அதே போன்று அல்லாஹுடைய கிருபையினாலும் எங்களுடைய உஸ்தாத் பெருந்தகையினுடைய துவா பரக்கத்தினாலும் இந்த பெண்களை ஆலிமாக்களாக உருவாக்கி இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இவர்கள் அரபு கிதாபை கொடுத்து அதை வாசித்து அர்த்தம் வைத்து அதற்கு விளக்கம் சொல்லக்கூடிய அளவிற்கு மிக திறமையாக இவர்கள் ஓதி இருக்கிறார்கள். இவர்கள் ஆலிமா கோர்ஸிலே பாடம் எடுக்கக்கூடிய அளவிற்கு இவர்கள் திறமையாக ஓதி இருக்கிறார்கள் என்பதை நாம் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். இவர்களுக்காக எல்லோரும் துவா செய்யுங்கள். இப்பொழுது ஆரம்பமாக ஆலிமா சனது வழங்கப்படுகிறது. ஹாஜி முகமது இப்ராஹிம் சாஹிப் அவர்களுடைய புதல்வி ஹாஜியா எம் நிலாஃபருன் நிசா அவர்களுக்கு ஆலிமா ஜஹ்ரா சனது வழங்கப்படுகிறது. இந்த சனதை அவர்களுடைய தந்தை ஹாஜி முகமது இப்ராஹிம் சாஹிப் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். இந்த சனதை வேலூர் பாக்கியாத்து சாலிஹாத் அதை பெற்றுக்கொள்கிறார். எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை ஹசரத் கிப்லா அவர்களுடைய பொற்கரங்களால் வழங்குகிறார்கள், அதை பெற்றுக்கொள்கிறார். நரே தக்பீர், நரே தக்பீர், நரே தக்பீர். அடுத்து தஸ்தகீர் சாஹிப் அவர்களுடைய புதல்வி நஸ்ரீன் பானு அவர்களுக்கு ஆலிமா ஜஹ்ரா சனது வழங்கப்படுகிறது. அதை அவர்களுடைய தந்தை பெற்றுக்கொள்கிறார்.
அடுத்து சுல்தான் சாஹிப் அவர்களுடைய மகள் எஸ் ஷர்மிளா ஆலிமா ஜஹரா அவர்களுக்கு சனது வழங்கப்படுகிறது. இதை அவர்களுடைய தந்தை சுல்தான் சாஹிப் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். தஸ்தகீர் சாஹிப் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. தஸ்தகீர் சாஹிப் அவர்களுடைய மகள் நஸ்ரீன் பானு. தஸ்தகீர் சாஹிப் அவர்களுடைய மகள் நஸ்ரீன் பானு ஆலிமா ஜஹரா சனது வழங்கப்படுகிறது. இதை அவர்கள் தந்தை பெற்றுக்கொள்கிறார். ஹாஃபிலா பட்டம் பெறக்கூடிய மாணவி அல்ஹாஜ் பிலால் சாஹிப் அவர்களுடைய மகள் ஹஃபிலா ஃபாத்திமா ஹாஃபிலா சனது பெறுகிறார். அதை அவர்களுடைய தந்தை பிலால் சாஹிப் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். முஅல்லமா சனது வழங்கப்படுகிறது. முகமது இனாயத்துல்லா அவர்களுடைய மனைவி ஜாஸ்மின் ஃபாத்திமா அவர்களுக்கு முஅல்லமா சனது வழங்கப்படுகிறது. இது அவர்களுடைய கணவர் இனாயத்துல்லா அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். அந்த கணவன் எல்லாம் கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. ஃபகீர் முகம்மது அவர்களுடைய மனைவி மஹ்மூதா ஹலீமா அவர்களுக்கு முஅல்லமா சனது வழங்கப்படுகிறது. அவருடைய கணவர் ஃபக்கீர் முகமது அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். அமானுல்லா அவர்களுடைய மனைவி யாஸ்மின் பேகம் அவர்களுக்கு முஅல்லமா சனது வழங்கப்படுகிறது. அவருடைய கணவர் அமானுல்லா. முஹம்மது அப்துல் அவர்களுடைய மனைவி ஆயிஷா அவர்களுக்கு முஅல்லமா சனது வழங்கப்படுகிறது. அவருடைய கணவர் முகமது அப்துல் அவர் பெற்றுக்கொள்கிறார். ரஃபீக் அலி அவர்களுடைய மனைவி மெஹருன் நிசா அவர்களுக்கு முஅல்லமா சனது வழங்கப்படுகிறது. கணவர் ரஃபீக் அலி அவர் பெற்றுக்கொள்கிறார். மகன் பெற்றுக்கொள்கிறார். இஸ்மாயில் அவர்களுடைய மனைவி ரங்கீலா அவர்களுக்கு முஅல்லமா சனது வழங்கப்படுகிறது. கணவர் இஸ்மாயில் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்.
இனாயத்துல்லா அவர்களுடைய மனைவி ஃபாத்திமா பீவி அவர்களுக்கு முஅல்லமா சனது வழங்கப்படுகிறது. கணவர் இனாயத்துல்லா அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். ஃபாத்திமா பி கடைசியில். இஸ்மாயில் வரலைங்களா? இஸ்மாயில்.